அப்பாவும் நீரே, எங்கள் அம்மாவும் நீரே. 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 பெயர் சொல்லி அழைத்தீரே, என்னை அள்ளி அணைத்தீரே. பெயர் சொல்லி அழைத்தீரே, என்னை அள்ளி அணைத்தீரே. உலகில் உன்னை தவறு எனக்கு எவரும் இல்லையே. இந்த உடலும் உயிரும் ஒட்டியிருப்பது உமது கிருபையே. அப்பாவும் நீரே, எங்கள் அம்மாவும் நீரே.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, சாமானியன் சருகை மிதித்தாலும் கூட ஓலமிடும் சமுதாயம் பசையுள்ளவன் பசுமரத்தை வேரோடும் விழுதோடும் அழிக்கும் போது மௌனம் சாதித்து விடுகிறது. நீதி தேவதை கண்ணை கருப்பு துணியால் இறுக்க கட்டிக்கொள்ளுகிறாள். சட்டம் தன் பாதையில் சறுக்காமல் செல்லுமென்று நறுக்கென சொல்லி நாசுக்காக நழுவி விடுவர். சட்டம் ஒரு இருட்டறை என்று இலக்கணம் பேசி தனக்கு மட்டும் விடியல் தேடிக்கொள்வர். இப்படிப்பட்ட மனிதர்களை எல்லாம் கடைந்து வடித்தெடுத்து உருக்கொடுத்தவைதான் இயேசுவின் போதனைகள். அவை சட்டங்களை கடந்தவை, வெளிவேடங்களை விட உள்ளத்து உணர்வுகளை முறைப்படுத்துபவை, மனிதனின் உடலை அல்ல உள்ளத்தை உருவாக்குபவை. ஆகவேதான் கொலையை சட்டமிட்டு குறைப்பதை விட கோபத்தை களையச் சொல்லுகிறார் ஆண்டவர் இயேசு. சட்டம் போட்டு விபச்சாரத்தை தடுப்பதை விட மனதை கட்டுப்படுத்தி மாண்புடன் வாழச் சொல்லுகிறார் ஆண்டவர். இதை ஆழமாக சிந்திக்க இன்றைய வார்த்தைகள் எமக்கு அழைப்பு விடுக்கின்றன. இயேசுவின் இப்புனித பணி தொடர்ந்தால் மட்டுமே சிறியவர்கள், சார்ந்து வாழ்பவர்கள், சாமானியர்கள், சக்தியற்றவர்கள் பாதுகாக்கப்படுவர், சட்டத்தால் பயன்பெறுவர். அப்போது சட்டம் நிறைவேறும், சட்டத்தால் நிறைவு பெறுவர். இதைத்தான் அன்றைய யூத சமூகத்தில் இயேசு தெளிவுபடுத்தினார். அவரை பலர் பலவிதமாக எண்ணினர். திருச்சட்டத்தை அழிக்க வந்திருக்கிறார் என்று குறை கூறினர். இறைவாக்குகளை நிராகரிக்கிறார் என்று சத்தமிட்டனர். ஆனால் அவற்றிற்கு அர்த்தம் காணவே இயேசு அத்தகைய போதனைகளை அன்று நிலைநாட்டினார் என்று நாங்கள் வாழ்கின்ற சமூகத்திலும் இப்படிப்பட்ட போதனைகள் இன்று எமக்கு வாழ்வை தர காத்திருக்கின்றன. இதை ஆழமாக உணர்ந்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
தாய் முகத்தை பார்த்திருக்கேன், தந்தை முகம் பார்த்ததில்லை. சொந்தமென்றும் பெந்தமென்றும் சொல்லிக்கொள்ள எவரும் இல்லை. தாய் முகத்தை பார்த்திருக்கேன், தந்தை முகம் பார்த்ததில்லை. சொந்தமென்றும் பெந்தமென்றும் சொல்லிக்கொள்ள எவரும் இல்லை. நீ எனக்கு தந்தையானி, நான் உமக்கு பிள்ளையானே. நீ எனக்கு தந்தையானி, நான் உமக்கு பிள்ளையானே. பாவும் நீரே, எங்கள் அம்மாவும் நீரே.